Mannar Vankalai புனித ஆனால் கல்லூரி தேசிய பாடசாலையின் அதிபரை உடனடியாக மாற்றக் கோரி இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை பெற்றோர் மற்றும் பழைய மாணவர்கள் இணைந்து பாடசாலைக்கு முன் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதிய பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிள்ளைகளின் கல்வியை பாழாக்காதே, ஒழுக்கம் இல்லாத உன்னால் எப்படி ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்க முடியும், ஒரு குடும்பத்திற்காக ஊரை அழிப்பதா உள்ளிட்ட பல்வேறு வசனங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். mannar Vankalai புனித ஆனால் கல்லூரி தேசிய பாடசாலை கடந்த பல வருடங்களாக கல்வியிலும் விளையாட்டு நிகழ்வுகளிலும் ஏனைய போட்டிகளிலும் சாதனை நிலைநாட்டி வந்த நிலையில் அண்மை காலங்களாக பாடசாலை சகல துறைகளிலும் கீழ்மட்டத்தை அடையும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. கடந்த ஒரு வருடங்களுக்கு மேலாக குறித்த பாடசாலையின் கல்வி நடவடிக்கை பாதிக்கப்பட்டதோடு மாணவர்களின் சகல துறைகளிலும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தற்போது நியமிக்கப்பட்டுள்ள அதிபர் நிர்வாகத்திறன் அற்றவராக உள்ள நிலையில் உடனடியாக அவரை மாற்றி புதிய அதிபரை நியமிக்க கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக உரிய அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்த போதும் இதுவரை குறித்த அதிபரை மாற்ற எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த நிலையில் பெற்றோர் மற்றும் பழைய மாணவர்கள் இணைந்து குறித்த போராட்டத்தை முன்னெடுத்ததாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் போராட்டம் இடம்பெற்ற இடத்திற்கு வருகை தந்த mannar வலய கல்வி பணிமனை அதிகாரிகள் உடனடியாக குறித்த விடயம் தொடர்பாக துரித நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தெரிவித்த நிலையில் போராட்டம் கைவிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.
அதாவது இதுவரை காலம் வந்து எங்களுடைய பாடசாலை சமூகம் ஆதி காலத்தொட்டு இந்த இதுவரைக்கும் பாரிய கல்வியிலையும் அதே நேரத்தில் கலையிலையும் ஒழுக்கத்திலையும் அதே நேரத்தில் விளையாட்டுலையும் வந்து பாரிய முன்னேற்றமாகவும் அதே நேரத்தில் சீர்தூக்கி இருந்தது. அதாவது சமீப காலமாக, அதாவது ஒரு வருட காலங்கள் காலமாக வந்து எங்கள் பாடசாலை வந்து எங்கள் கண்முன்னே வந்து சீரழிஞ்சு கொண்டு போகுது. எங்களோட தம்பி தங்கைன்ற ஒழுக்கமோ அது அவங்களோட கல்வியோ அவங்களோட விளையாட்டோ ஃபுல்லாகவே சீரழிஞ்சு கொண்டு போகுது. இதுக்கு மிக மிக காரியம் காரணக்கர்த்தா வந்து இந்த பாடசாலையின் நிர்வாக திறமையற்ற அதிபர். அவரோட செயற்பாடுகள் வந்து அதாவது எங்களையும் பழைய மாணவர்களையும் கல் பாடசாலை நிர்வாகத்தையும் ஒன்றிணைத்து இந்த பாடசாலை சமூகத்தை கட்டி எழுப்பணுமே தவிர அவர் வந்து ரெண்டுக்கும் இடையில வந்து நின்று கொண்டு எங்கள் பாடசாலை சமூகத்தை வந்து வீழ்ச்சியடைய நாங்கள் எதுக்காரணம் கொண்டும் விட மாட்டோம்.
இப்போ எங்களை பாடசாலை வந்து நல்லா தெரியும். வங்காளை கிராமத்தில் உள்ள பாடசாலை வந்து கல்வித்துறை க மற்றும் விளையாட்டுத்துறை எல்லாத்துலேயுமே முன்னணியை பாடசாலையாக திகழ்ந்தது இந்த மாவட்டத்தில். ஆனால் இப்போ சில பின்னடைவுகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறபடியால் அதுக்கான காரணம் அதிபருடைய செயல்பாடுகள். ஆகவே அவர் அவருடைய இதை வந்து நாங்கள் இப்போ ஒரு ஐந்து இந்த மூணு மாதத்துக்கு முன்னுக்கு ரிப்போர்ட் பண்ணியிருந்தோம். அந்த இதன் பேரில் எங்களுக்கு எந்தவித பதிவுகளும் த பதிலும் தராதபடியால் இந்த போராட்டத்துக்கான போராட்டத்தில் நாங்கள் இறங்க வேண்டிய ஒரு க கட்டாயத்துக்கு வந்திருக்கிறோம். ஆனால் இங்கே பாடசாலையில் வந்து ஒழுக்க இதுகள்லையும் அடுத்து விளையாட்டுத்துறை கல்வித்துறை எல்லாமே மழுங்கடிக்கப்பட்ட ஒரு நிலையில் போகிறபடியால் தான் நாங்கள் இந்த ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.